பதினொன்று மூணு ஓனர். பாடி லைன் நல்லாயிருக்கும். ஏசி வேலை செய்யாது. லைட்டாக ஆயில் அடிக்கும். ஸ்டிக்கர் தான் லைட்டாக ஆயில் அடிக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். இன்னும் கூட கிட்ட வாங்க, விலை குறைச்சி எடுத்து தரலாம். ப்ளஸ் கமிஷன் வரும். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றம். பதினொன்று மூணு ஓனர். பாடி லைன் நல்லாயிருக்கும். ஏசி வேலை செய்யாது. லைட்டாக ஆயில் அடிக்கும். ஸ்டிக்கர் தான் லைட்டாக ஆயில் அடிக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஒரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். இன்னும் கூட கிட்ட வாங்க, விலை குறைச்சி எடுத்து தரலாம். ப்ளஸ் கமிஷன் வரும். ஐடியா இருக்கும், கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றம்.